ஒருவரை ஏமாற்றுவதால் நீ புத்திசாலி என நினைத்து விடாதே. ஒருவர் உன் மீது வைக்கும் நம்பிக்கையை ஏமாற்றிய நீதான் முட்டாள். சிலரை மனக்கசப்புடன் கையாளுவதை விட அவர்களை இழப்பதே மேல். எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். நீ நீயாக இரு, உன்னை வெறுப்பவர்கள் விலகட்டும், உன்னை புரிந்தவர்கள் இருக்கட்டும். ரசிக்கத் தெரிந்தவர்களுக்கு கிடைத்த வாழ்வும் ருசிக்கத் தெரிந்தவர்களுக்கு கிடைத்த உணவும் வீண். யாரொருவர் பிறரை குறை கூறிக் கொண்டிருக்கிறாரோ அவரிடமே அத்தனை குறைகளும் இருக்கும். காலம் தவறிய நன்றி, மன்னிப்பு, உதவி, சொல், செயல் அனைத்தும் பயனற்றதே. கடன், அன்பு, மரியாதை ஆகியவற்றை பெற்றதைப் போலவே திருப்பிக் கொடுத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். வாய்ப்புகள் அமையும், ஆனால் அதை எல்லோரும் பயன்படுத்துவதில்லை. உயர உயரத்தான் நமக்கு மேல் எத்தனை பேர் உள்ளனர் என்பது புரியும். உயர்ந்து விட்டோம் என்று ஒருபோதும் எண்ணிவிடாதே. சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை, புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் 10 பேரில் 2 பேருக்காவது உன்னை பிடிக்காமல் தான் இருக்கும். உன் வசதியில் பலர் சேரலாம், உன் வறுமையில் யாரும் உன்னை அனுமதிப்பதில்லை. கோபித்துக் கொள்வார்களோ என ஒவ்வொரு வார்த்தையையும் தேர்ந்தெடுத்து பேசுவதற்கு பேசாமல் அமைதியாக இருப்பதே மேல். உணர்வுகளையும் எண்ணங்களையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளவாறு வெளிப்படுத்தும் மனிதர்களுக்கு கெட்டவர்கள் என்று பெயர். அனைத்திலும் ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும், விட்டுவிடாதே, கற்றுக்கொள்ளலாம்.